நீ வந்தால் மறுகணம் விடியமென்வானமே மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும் வெயில் நீ நடக்கையில் எனக்கு வேவை வரும் உடல்கள் தான் ரெண்டு உடல் ஒன்று ரோஜா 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 எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்களுடைய பாடகன் சத்யன் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுக்கு எல்லாரும் காட்டின சப்போர்ட் லவ் எனக்கு சொல்றது ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர் சந்தோஷத்துல இருக்கிறேன் உங்க எல்லாருக்கும் நான் என்ன கைமாற செய்யல உங்களோட அன்கண்டிஷனல் லவ் சத்தியமா சொல்றேன் அத்தனை பேரோட பாதங்களை தொட்டு நான் வணங்கிக்கிறேன் இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரியலாவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன் எப்பயுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை இது உங்களுடைய பாடகன் சத்தியன்